ஹாய் பட்டுக்குட்டீஸ், இன்னைக்கு நாம வான் சிறப்புல பத்தாவது பாடலை பார்க்க போறோம். வான் சிறப்புன்னா மழை. மழையுடைய ஒன்பது சிறப்புகளை பார்த்தோம். இப்போ பத்தாவது சிறப்பை பார்க்க போறோம். பார்க்கலாமா? நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் தான் இன்று அமையாது ஒழுங்கு. நீரின்று அமையாது உலகின், நீரின்றுனா மழை இல்லாம இந்த உலகில யார் யாருக்கும் தானின்று அமையாது ஒழுங்கு. உலகம் மழை தரும் நீரின்றி நிலை பெறாது. அவ்வாறே மாந்தர் தம் ஒழுக்கமும் மழை இல்லாம குலைந்து போகும். நான் உங்களுக்கு ஒன்பதாவது பாடல சொன்னேன் இல்லைங்களா? என்ன சொன்னேன்? புண்ணியமான செயல்களெல்லாம் செய்யறதுக்கு கூட நம்மளுக்கு நீர் வேணும். தானம் செய்யணும், தவம் செய்யணும், வழிபாடுகள் செய்யணும், திருவிழாக்கள், பண்டிகைகள் இதெல்லாம் செய்யணும்னா கூட நம்மளுக்கு என்ன வேணும்? நீர் வேணும். நீர் யார் கொடுக்குறா? மழை. மழை வேணும். அப்படிப்பட்ட மழை இல்லைன்னா பஞ்சம், பட்டினி அதெல்லாம் வந்துடும். வளம் குன்றி போகும். அப்போ வளம் இல்லைன்னா யாருக்காவது ரொம்ப பசிக்குன்னா இப்போ யார்கிட்டயாவது இப்போ உணவு இருக்குன்னா அதை எடுத்துக்கலாமான்னு தோணும். அப்போ அவங்க நல்ல குணம் கெட்ட குணமாக மாறிடுது இல்லையா? திருடு திருடணும்னு தோன்றதெல்லாம் ஏன்? அவங்க கிட்ட இல்லைன்றதுனால தானே. நிறைய இருந்தால் போய் எடுப்பாங்களா? நல்லா சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக இருக்க வயிறுன்னா ஏதாவது கொடுத்தா கூட வேண்டாம் வேண்டாம் நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? ஆனால் நம்ம ரொம்ப பசியில் இருக்கும்போது என்ன ஆகும்? யாராவது வச்சுருந்தா நம்மளுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு வேளை கொடுக்காம போயிட்டாங்கன்னா போய் எடுத்துக்கலாமான்னு தோணுது இல்லையா? அப்படி நம்மளுடைய நல்ல குணம் கெட்ட குணமாக மாறிடுது. எப்போ வளம் இல்லைன்னா, வளம் குன்றி போச்சுன்னா. அந்த வளம் ஏன் குன்றி போகுது? மழை. மழைங்கிற அந்த நீர் கிடைக்கலன்னா எல்லா தொழில்களும் பாதிக்கும், எல்லா வளங்களும் குன்றிவிடும். அதனால மழை வேணும். மழை வந்தால் எல்லா தொழில்களும் நல்லா இருக்கும், பயிர்களும் நல்லா இருக்கும், எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கும். நமக்கும் பயிர்கள், தானியங்கள், உணவுகள் எல்லாம் கிடைக்கும். நம்மளுடைய மனமும் நல்லபடியாக இருக்கும். அப்போ இந்த உலகத்தில் புண்ணியமான செயல்களெல்லாம் செய்ய தோணும். அப்போ இந்த உலகத்தில் ஒழுக்கம் வளரும், சிறப்படையும். அப்படி சிறப்படைகிறதுக்கு மழை தான் ஆதாரமாக இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் நிறைய விஷயங்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் மழையே ஆதாரம். அப்படிப்பட்ட மழை ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே.